அவதூறு வழக்கில் கைது செய்யப்பட்ட நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகி சாட்டை துரைமுருகனை நீதிமன்ற காவலில் அனுப்ப நீதிபதி மறுத்ததை அடுத்து அவர் விடுவிக்கப்பட்டார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பரப்புரையின் போது மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி குறித்து அவதூறாக பேசியதாக அளிக்கப்பட்ட புகாரில் சாட்டை துரைமுருகனை திருச்சி சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். இதற்கு நாம் தமிழர் கட்சியினர் மட்டுமின்றி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட பலரும் கண்டனம் தெரிவித்தனர். தாழ்த்தப்பட்டோருக்கு எதிரான குற்றங்கள் தடுப்பு உள்ளிட்ட 5 பிரிவுகளில் சாட்டை துரைமுருகன் மீது வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் அவரை திருச்சி முதலாவது கூடுதல் மாவட்ட நீதிமன்ற நீதிபதி சாமிநாதன் முன்னிலையில் ஆஜர்படுத்தினர். இருதரப்பு வாதங்களையும் கேட்டறிந்த நீதிபதி நீதிமன்ற காவலுக்கு செல்ல தேவையில்லை என கூறி சாட்டை துரைமுருகனை விடுவித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சாட்டை துரைமுருகன் என் மீதான வழக்கை ரத்து செய்ய நீதிமன்றத்தை நாடுவேன் என தெரிவித்துள்ளார். மேலும் நான் பட்டியல் சமுதாயத்தை இழிவுபடுத்தியதாக கூறுவது அபட்டமான பொய் என்றும், சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்ட நான் என் பிள்ளைகளுக்கு இதுவரை சாதி சொல்லாமல் தமிழர் என்று சொல்லி வளர்த்து வருகிறேன் என்றும் தெரிவித்தார்.
ஆனால் என்னை SC ST அப்படிங்கிற ஒரு PCR சட்டத்தில் என்னை முடக்க பார்த்த திமுக அரசு, அது அப்பட்டமான சட்டத்திற்கு புறம்பான வழக்கு. அந்த பாடல், நான் பாடிய பாடல் என்பது அதிமுக 31 ஆண்டுகாலமாக அதிமுக தேர்தல் பிரச்சாரங்களில் பாடப்படுற பாடல், சமூக வலைதளங்களில் இருக்கிற பாடல். அதை நான் மேற்கோள் காட்டி பாளையங்கோட்டை சிறைநிலை அப்படிங்கிற பாடல் மூலமாகவும் உதயநிதி உதயநிதி அப்படிங்கிற பாடல் மூலமாகவும் திமுக கட்சியை வளர்த்தது. அப்படி இப்படி ஒரு பாடல் இருக்குது, இதை அண்ணன் சீமான் பாடியிருக்காரு, இது அதிமுகவோட பாடலும் மேற்கோள் காட்டி தான் பேசினேன். நான் எந்த சமூகத்தையும் இழிவுபடுத்தி பேசலை. குறிப்பாக அந்த சொல்லப்படுகிற சண்டாளர் என்கிற சொல் ஒரு சாதிய சொல், அது இழிவான சொல் என்பது சத்தியமாக எனக்கு தெரியாது. அதை நான் இன்றைக்கு தான் புரிந்து கொண்டேன். ஆனால் அந்த வார்த்தையை பயன்படுத்தி என் மீது வழக்கு போட்டாங்க. மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் நேர்மையில் நின்று இந்த வழக்கு செல்லாது என்று என்னை விடுதலை செய்திருக்கிறார். இந்த FIR போட்டதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லியிருக்கிறார். அவருக்கு நாங்கள் வந்து ரிமாண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கை உடனடியாக அந்த FIR நாங்கள் நீதிமன்றத்துக்கு போய் குவாஷ் பண்ணுவோம்.